Hi friends, welcome to Adiraiyuvasri YouTube channel. எங்கள் சேனலில் வர எல்லா வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்களோட சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார் தான். வைகாசி விசாகம் இல்லையா, அதனால இன்றைக்கி சாம்பார் தான் வீட்டில் வச்சேன். அதோட வீடியோ பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிப்பு ஃபஸ்ட்டு கொடுத்துக்கலாம். நான் வந்து சாம்பார் வந்து இப்படி தான் வைப்பேன். இதுக்கு முன்னாடி 2-3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வேறு வேறு ஸ்டைலில் வச்சுட்டு இருந்தேன். இப்போ இந்த மாதிரி வச்சோடனே டேஸ்ட்டு பிடிச்சனால இப்படியே தான் வைக்கிறேன். கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளித்ததுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிறதுக்கப்புறமா ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாவை அது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வாசமாகவும் இருக்கும், நம்ம சாம்பாரில் போடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 பச்சை மிளகா போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து முன்னாடி எப்படி சாம்பார் வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு வேக வச்சுட்டு அதுலேயும் வெங்காயம், தக்காளி, காய்கறிலாம் போட்டு புளி, இந்த சாம்பார் தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு வைப்பாங்க. இது அம்மா வீட்டு சைடு அப்படி தான் வைப்பாங்க. பெரும்பாலும் ஒரு சில பேர் இப்படி தான் வைப்பாங்க. தஞ்சாவூர் சைடு உள்ளவங்களாம் அப்படி தான் வைப்பாங்க. ஏன்னா நாங்கள் தஞ்சாவூர் சைடு தான். நான் வந்து இந்த மாதிரி சாம்பார் வச்சு பார்த்தேன், எனக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு. அதுலேருந்து நான் இப்படியே தான் சாம்பார் வைக்கிறேன். இப்போ வந்து நான் அது கூட என்னென்ன காய்கறி சேர்த்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய், அவரைக்காய், சவ் சவ், முள்ளங்கி, இந்த காய்கறி போட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட இதையும் அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாலாம் சாம்பார் வச்சு நான் பார்த்துருக்கேன். நம்ம வீட்டு சைடு, அம்மம்மா வீட்டு சைடெலாம் அப்படி தான் வைப்பாங்க. ஒரு சில பேர் குக்கரில் வைப்பாங்க சாம்பார் வந்து, அதாவது குக்கர்லேயே பருப்பு வேக வச்சு அதோட காய்கறிலாம் போட்டு வைப்பாங்க. அது டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நான் வந்து செய்ய மாட்டேன். குக்கரில் நான் பெரும்பாலும் எதுவும் வேக வைக்க மாட்டேன். இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் வேக வைப்பேன். இது வந்து துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வந்து நெய் விட்டு பெருங்காயம் வந்து துவரம் பருப்புலேயே நான் பெருங்காயம் போட்டுருவேன். துவரம் பருப்பில் பெருங்காயமும் நெய், ஒரு 2 பல் பூண்டு போட்டு துவரம் பருப்பை வேக வச்சு மசிச்சு வச்சுக்குவேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி துவரம் பருப்பை தனியாக வேக வச்சு இந்த மாதிரி செய்யும்போது சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ என்ன தூள் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு தூள் தான். குழம்பு தூள் வந்து ஒரு 2-2.5 ஸ்பூன் குழம்பு தூள் போட்டுக்கிறேன். குழம்பு தூள் போட்டதுக்கு அப்புறமா சாம்பார் தூள் இருக்குல்ல, வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளாக இருந்தாலும் கடையில் வாங்கின சாம்பார் தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் நான் வந்து சாம்பார் தூள் போட்டுக்கிட்டேன். 3 ஸ்பூன் தான் சாம்பார் தூள் போட்டதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கிட்டேன். தனி மிளகாய் தூள் எதுக்குன்னா கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், நம்ம புளியெலாம் ஊற்றுவோம் இல்லையா, அதனால் ஒரு ஸ்பூன் நல்ல காரமான தூள் அது. அதனால் தனித்தூள் வந்து தனி மிளகாய் தூள் வந்து நான் 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நம்ம இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதை வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். சாம்பார் வந்து காய்கறி வந்து இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம வந்து செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, வாசமாகவும் இருக்குது காய்கறிலாம்.
இப்போ வந்து நல்லா கிளறி இது அந்த பச்சை வாடை போன உடனே அதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காய்கறியும் வேகணும். அது மாதிரி அந்த தூளோட பச்சை வாடையெல்லாம் போகணும் இல்லையா, அதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்ம இட்லி சாம்பார் வச்சாலுமே நான் இந்த மாதிரி இதில் தான் செய்வேன். பட் ஆனால் அதுலேருந்து இட்லி சாம்பார் வைக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், காய்கறிலாம் குட்டி குட்டியாக கட் பண்ணுவோம். அதில் தேவையில்லாத காய்கறி போட மாட்டோம். கேரட்டு, கத்திரிக்காய், அந்த மாதிரி முருங்கைக்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுவோம். அது நல்லாயிருக்கும். அதுவும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இட்லி சாம்பாரும் அதுவும் இதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து நிறைய வீடியோஸ் போடணுன்ற ஒரு ஆசையாக தான் இருக்குது. டே இன் my life இந்த மாதிரி வீடியோலாம் போடணுன்ற ஆசைலாம் இருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைபர் இன்னும் சரியாக ஏறலையா, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து காய்கறி வேகிறதுக்கு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சாச்சு. இப்போ வந்து புளி வந்து எப்போவுமே எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா, புளி தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சு கரைச்சி அதில் ஊற்றிடுவாங்க. பட் ஆனால் நான் எப்போவுமே அப்படி பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு புளியை எடுத்து நல்ல தண்ணி ஊற்றி கழுவி அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு ரெண்டாவது வாட்டி தண்ணியில் தான் புளி வந்து ஊற வைப்பேன். இதே கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து புளிக்குழம்புலாம் வைக்கணும், புளி அதிகமாக ஊற வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ரெண்டு வாட்டி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கழுவிட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா இந்த அழுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதனால தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கழுவிட்டு அப்புறமா நீங்கள் வந்து புளி ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து மசிச்சு வச்சுருக்க பருப்பை வந்து இந்த காய்கறி இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி துவரம் பருப்பு வந்து தனியாக வேக வைக்கும் போது அதில் இந்த பெருங்காயம், பூண்டு அதெல்லாம் சேர்த்து நீங்கள் வேக வச்சு மசிச்சு வச்சு சாம்பார் செஞ்சு பாருங்கள். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அதிகமான வீடியோஸ் வந்து போடணுன்ற ஒரு ஐடியா இருக்கும். இது ஏன்னா நான் வந்து வீட்டில் இருக்கிறனால எனக்கு டைம் போகணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு ஆசை, இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், இந்த மாதிரிலாம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுலாம் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால் நான் வந்து அதுக்கு நீங்கள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து புளி ஊற வச்சு அதை கரைச்சி அதோட சேர்த்துக்கலாம். பார்த்தா சின்ன சின்ன ஓடெல்லாம் இருந்தது. சரி ரைட் ஓகேன்னு கொஞ்சமாக வடிகட்டிட்டு அதை வந்து நம்ம சேர்த்துக்கலான்ட்டு புளியை வந்து தனியாக கரைச்சி அதை வந்து ஊற்றிட்டேன். புளி சேர்த்து சாம்பார் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து புளி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கரைச்சி இது பண்ணிக்கலாம். வீடியோவை வந்து ஏன் இவ்வளோ லாங்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஸ்டாண்ட் வாங்கியிருந்தேன். அது என்ன ஸ்டாண்ட் வாங்கிட்டேன்னா, கிளிப் பண்ணுற மாதிரி, அதாவது ஜன்னல் சைடு இந்த மாதிரி இதில் கிளிப் பண்ணுவாங்களா அந்த மாதிரி கேமரா அந்த மொபைல் ஸ்டாண்டு வாங்கிட்டேன். அதனால எனக்கு வந்து ஜன்னலில் கிளிப் பண்ணிவிட்டு அது ரொம்ப ஹைட்டில் இருந்துச்சு. அதனால தான் வீடியோ ரொம்ப ஹைட்டாக தெரியுது. அதில் இடையில என் பையன் வேறு வந்துட்டுமா வீடியோ எடுக்கிறீங்களா, வீடியோ எடுக்கிறீங்களா, நான் தெரியவேணா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான்.
சைட் பை சைடாக நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு மசியல் தான் பண்ணிகிட்ருந்தேன். அந்த வீடியோ நான் எடுக்கலை, ஏன்னா டைம் பத்தலை அப்படிங்கிறதுனால பசங்கள்லாம் வேறு நின்றுட்டு இருந்தாங்க, அதனால என்னால் அந்த வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து நான் சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி தூவி அதை வந்து லைட்டாக மூடி வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோட கொத்தமல்லியில் உள்ள ஸ்மெல் வாசம் எல்லாமே இந்த சாம்பாருக்குள்ளே வந்து சேர்ந்துரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது சாதம் இட்லி எல்லாத்துக்கூடயும் தொட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.